கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் 62:1 சொல்லுகிறது, தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவரால் என் ரட்சிப்பு வரும். ஆமே. இந்த இடத்துல தாவீது சங்கீதக்காரன் பாடும்போது இந்த 62வது சங்கீர்த்தனத்தின் முதலாவது வசனத்தில் இப்படி பாடுகிறார், தேவனை நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவராலே என் ரட்சிப்பு வரும். ரட்சிப்பு கர்த்தருடையது என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். நம்மை ரட்சிக்கிறவர் பரலோகத்தின் ஆண்டவர். தம்முடைய சிலுவை மரணத்தின் மூலமாய் அவர் தம்முடைய இரத்தத்தை சிந்தி அந்த ரட்சிப்பை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். தாவீது சொல்லுகிறார், நான் ஆண்டவருடைய சமூகத்திலே அமர்ந்திருக்கிறேன், அவராலே எனக்கு ரட்சிப்பு உண்டாகும். ஆமே. இந்த ரட்சிப்பின் அனுபவம் என்று சொல்லுவது மிகவும் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு முக்கியமான அனுபவம். ஆமே. இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டவர்கள் என்று ஆமே நாம் இந்த பூமியிலே பார்க்கும்போது சில பேர் தான் இருக்கிறார்கள். ஆமே. ரட்சிப்பை ஏன் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் முக்கியப்படுத்தி வைத்திருக்கிறார் என்றால், ஆமே, ரட்சிக்கப்படுகிறவர்கள் தான் தேவராஜ்யத்திற்குள்ளே பிரவேசிக்க முடியும். ஆமே, ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று ஆண்டவர் ஆமை தம்முடைய வார்த்தையை பவுலை கொண்டு அந்த சிறைச்சாலைக்காரர்களுக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற பிரியமான தேவ பிள்ளைகளை, ரட்சிப்பின் அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில மிக முக்கியமான அனுபவம். ஆனால் அந்த ரட்சிப்பை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். ரட்சிப்பினுடைய வஸ்திரத்தை அவர் நமக்கு கொடுத்து அந்த ஆமை மகிமையின் ராஜ்யத்திற்குள்ளே அவர் நம்மை கொண்டு போகிறான். அதனால தாவீது சொல்லுகிறான், அந்த ரட்சிப்பிற்காக தான் நான் ஆண்டவருடைய சமூகத்துல அமர்ந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறான். நாமும் கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்திருந்தால் அந்த மகிமையான ரட்சிப்பை நம்முடைய வாழ்க்கையில நாம் சுதந்திரமாக்கி கொள்ள முடியும். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக்கி கொடுங்க. தேவைகள் எல்லாவற்றையும் சந்திங்கப்பா. ஒரு குறைவும் இல்லாதபடி கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வாதமாய் நடத்துங்க. கண் மணி போல காத்தருளுங்க. தேவ கிருபைக்குள்ள மறைத்துக் கொள்ளுங்கப்பா. ஒவ்வொருவருடைய இந்த நாள் தேவைகளும் சந்திக்கப்படட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.